நிலா, கனவுல கூட சந்தோஷமா இருக்க விட மாட்டான். எதுக்கு இங்க கார் நிறுத்த சொன்னான்? எவ்வளவு நல்லா இருந்துச்சு அந்த கனவு. கனவு மாதிரியே இல்லை, உண்மையா இருந்தது. அந்த மாதிரி நடந்தா எப்படி இருக்கும்? அட பாவி, என்ன ரெண்டு ஒட்டிக்கிச்சுங்க? நிலா தங்கச்சி அழுவுற மாதிரி தெரியுது. அவனே எப்பந்தான் இருக்கான். இப்போ நல்லா வசதியா போச்சு அவனுக்கு. டேய் அபி, யாருன்னா பார்த்து என்ன ஆகிறது? எனக்கு செருப்படி வாங்கி கொடுக்காம விட மாட்டே போல. இவன் கூட வந்து எனக்கு நானே குழி தோண்டிக்கிட்டேனா கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, இவன் எதுக்கு சந்தோஷக்கிட்ட அப்படி பேசுனா? ஆனா அவனும் கோவப்படாம தான் கேட்டுட்டு இருந்தான். இந்த அபிகிட்ட கேட்டா எடக்கு மடக்க பதில் சொல்லுவான். எனக்கு தான் மண்டை குழம்புது. அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவன் போய் இப்ப கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்றான். கடவுளே, எனக்கு பைத்தியமே பிடிக்குது. ஒரு நல்ல கனவு வந்தது, அதை கூட சந்தோஷமா அனுபவிக்க விட மாட்டான். ஆந்த கண்ணி சேரீல எவ்வளவு அழகா இருந்தா. ஐயோ, என்னை பிடிக்குன்னு வேற சொல்லிட்டாரே. நிஜத்துல இதே மாதிரி பொண்ணு பார்க்க போகணும். ஆந்த கண்ணி பேர் அழகு. இப்போ மலர் வந்தா நல்லா இருக்கும். பஸ் ஸ்டாப் பக்கத்துல தான் இருக்கும். ஆபீஸ் முடிஞ்சிட்டு இருக்கும்ல.
சார்.
சொல்லுங்க மலர்.
சார், நீங்கள் என்ன கேட்டிங்களா? மாலினி சொன்னா.
ஆமா மலர், நீங்க போயிட்டு ஒர்க் பாருங்க.
ஓகே சார். நிலாக்கா தலைவலின்னு சொன்னாங்க, அதனால உங்களால் வர முடியல. உங்ககிட்ட சொல்லலாமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன் சார். நிலாக்கா எப்பயுமே அழுதுகிட்டு டல்லாவே தான் இருப்பாங்க. இருட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க உங்களை பார்க்காத வரைக்கும். இப்போ உங்களை பார்த்ததுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் மாறி இருக்காங்க. அப்பப்போ சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. எப்பயும் குழப்பமாவே இருப்பாங்க, யாருக்கிட்டையுமே பேசவே மாட்டாங்க. உங்களை பார்த்ததுலேருந்து அவங்க இன்னும் புரியாத சந்தோஷத்துல இருக்கிறாங்க, கொஞ்சம் நார்மலாக இருக்கிறாங்க.
மலர், உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க எப்படி சொல்றீங்க?
சார், எங்கள் பெரியம்மா சொன்னாங்க.
உங்க பெரியம்மாவா? அவங்க எப்படி நிலா பத்தி சொல்றாங்க?
சார், அவங்க வேற யாரும் இல்லை, நிலாக்கா மாமியார் தான்.
என்ன?
ஆமாம் சார், எங்கள் பெரியம்மா தான் நிலாக்கா மாமியார். அவங்க கூட தானே இருக்காங்க.
என்கிட்ட இந்த மாதிரின்னு சொன்னாங்க. நானே கெஸ் பண்ணேன் நீங்களாக தான் இருக்கணும். சார், நிலாக்கா உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்காங்க. நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுதான் லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும் சார். நீங்கள் பேசுகிறப்ப நான் கேட்டேன். நிலாக்காவுக்கும் உங்களை பிடிச்சிருக்கு. ஆனால் அவங்க பயப்படுறாங்க, அவங்களால உங்களுக்கு எதனா ஆகிடுமோன்னு.
மலர், உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
ஆ சொல்லுங்க சார்.
நிலாவை கல்யாணம் பண்ணாருல்ல?
ஆமாம் சார், என் அண்ணன் தான்.
உங்க அண்ணன் எப்படி கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னாரு? ஏன் கேட்கறேன்னா இது அவசர கல்யாணம், அதுவும் 2 நாளே கல்யாணம் வச்சுட்டாங்கல்ல, அதனால தான் கேட்கறேன்.
சார், எங்கள் அண்ணனுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை.
அப்புறம் எப்படி?
எங்கள் பெரியம்மா சொன்னாங்கன்னா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிடுச்சு. எங்கள் அண்ணனுக்கு எல்லாமே எங்கள் பெரியம்மா மட்டும்தான். ஏன்னா எங்கள் பெரியப்பா எங்கள் அண்ணன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாரு. சிங்கிள் பேரண்டாக கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. எங்கள் பெரியம்மா என்ன சொன்னாலும் எங்கள் அண்ணன் அதை கேட்டுக்கும். அந்த மாதிரி தான் அந்த கல்யாணமும். நாங்கள் யாரையும் எதிர்பார்க்கல இப்படி நடக்கணும். நிலா அக்கா கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசுனதே இல்லை.
மலர், எப்படி அந்த ஆக்சிடென்ட்?
அதான் சார் எங்களுக்கும் புரியல. வீட்டில் தான் இருந்தது. அப்போ நிலாக்கா ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்களா, நாங்கள் எல்லாம் அவங்க கூட இருந்தோம். லாஸ்ட்டாக ஃபோன் பேசிட்டு இருந்தது. கால் கட் பண்ணிட்டு வெளியே போனது. அதான் அதுக்கப்புறம் இப்படி ஒரு நியூஸ்.
சம்திங் ராங், ஏதோ தப்பா நடந்திருக்கு.
இந்த மாதிரி ஆனதும் சுற்றி இருக்கிறவங்களாம் நிலாக்கால தான் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அது நிலாக்கா மனசில் ஆழமாக பதிஞ்சிடுச்சு. என்னால தானே. யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இப்படி ஆனதுக்கு நான் தான் காரணம் அவங்க முழுசாக நம்புறாங்க. நிலாக்கா எனக்கு அண்ணி தான். நான் தான் அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு அக்கான்னு சொல்கிறேன். ஏன்னா நான் அண்ணின்னு சொல்ல போய் அவங்களுக்கு பழசுலாம் ஞாபகம் வரும்னு.
சாரி மலர், எதனா கேட்டு உங்களுக்கு கஷ்டப்படுத்திருந்தா.
சார் அப்படிதான் இல்லை சார், நானே உங்ககிட்ட இதை சொல்லணும் தான் இருந்தேன். பாவம் சார் நிலாக்கா. சரிங்க சார், நான் வரேன்.
ஆ ஓகே மலர். ஆனந்தி சொன்னதுக்கும் மலர் சொல்றதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியுது. நிலாவை பிரைன் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க, அவளால தான் அப்படி நடந்ததுன்னு அவளே ஒத்துக்கிற மாதிரி. நான் முடிவு பண்ணிட்டேன் நிலா. நிலா, என்னம்மா எதுக்கு அழுவுற? நான் வர டைம் ஆயிடுச்சுனா? சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்க பாரு நிலா. அப்படின்னு என்ன பண்ற? இது நிலா ஊரு, யாருன்னா பார்த்தா நிலா தானே தப்பா பேசுவாங்க. அவ ஏதோ மைண்ட் அப்செட்ல இருக்கா. நிலா, கொஞ்சம் எழுந்திருக்கிறீங்களா?
சாரிங்க, எனக்கு என்னன்னு தெரியல.
நான் கால் பண்ண ஏன் ஆன்சர் பண்ணல?
இல்லை, நான் ஃபோன் வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு ஞாபகம் இல்லை.
நான் மெசேஜ் பண்ண பார்த்தே இல்லையா?
ஆ,
ஏன் இங்க வந்திருக்க?
நான் மலர் வருவான்னு வந்தேன். இப்போ வருவா.
மலருக்காக வந்தியா? எனக்காக வரலையா? இப்போ எப்படி இருக்க?
இப்போ பரவாயில்ல.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
தெரியல.
தெரியலையா? வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
இல்லை வேண்டாம்.
நிலா என்ன பேசுறீங்க? வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம். நிலா எதுக்கு அழுவுறீங்க? நிலா உங்களை தான். இங்க பாருங்க,
ஒன்றும் இல்லை, கண்ணில் தூசு விழுந்துடுச்சு.
என்கிட்ட ஏதோ மறைக்கிறா. சரி நிலா, நான் கிளம்புறேன். உங்ககிட்ட தான் சொல்றேன், நான் கிளம்புறேன்.
ஏன் இப்படி பண்றா? அவளுக்கு என்னதான் பிரச்சனை? நிலாமா, எதுக்கு அழுகுறன்னு சொல்லு. என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிற, சொல்லுமா.
எதுவும் இல்லை.
நிலா, எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, என்கிட்ட சொல்ல இஷ்டம் இல்லையா? அழுவாதம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் கூடவே வந்துடுறியா? இப்ப சொல்ல போறியா இல்லையா? ஏன்டி என்ன சாவடிக்கிற? நீ இப்படி அழுதுட்டு இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? என்னன்னு சொல்லுடி. சரி, சொல்ல விருப்பம் இல்லையா? விருப்பம்னா வேண்டாம், நான் கிளம்புறேன்.
ஏங்க?
என்னங்க? ஏய் மலர்.
ஓன முஞ்சி இங்க என்ன பண்றான்?
ஆந்தகண்ணி, இப்பதான் உன்னை பத்தி நினைச்சிட்டு இருந்தேன். உனக்கு 100 ஆயுசு.
100 ஆயுசா? எனக்கு எதுக்கு? அது வரைக்கும் நான் கஷ்டப்பட நினைக்கிறியோ? இருக்கிற வரைக்குமே சந்தோஷமா வாழ முடியல, இது 100 ஆயுசா?
ஏன் மலர் அப்படி சொல்ற? நீ 100 ஆயுசு வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும்.
கனவுல தானே இருக்கலாமே.
உனக்குமா கனவு வந்தது?
தூங்கினா எல்லாத்துக்கும் தான் கனவு வரும். இது என்ன அதிசயமா?
இல்லையே, நான் முழிச்சிட்டு இருக்கும்போது கனவு வந்ததே.
ஐயோ போச்சு போச்சு. முழிச்சிட்டு இருக்கும்போது கனவு வந்தா என்ன பெரிய நோய் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ, என்ன சொல்ற?
பயந்துட்டான் பயபுல. இப்படியே கொஞ்சம் பயம் காட்டுவோம். ஆமாங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். அந்த கனவு எனக்கு பிடிச்சிருந்தது.
ஆமா, அங்க என்ன பண்றீங்க?
உன்னை பார்க்கலான்னு.
என்ன பார்க்கவா? எதுக்கு?
உன்னை பார்க்கணும் போலவே இருந்தது. என்ன பிடிக்குன்னு சொன்னல.
என்ன நான் சொன்னனா? உன்னை பிடிக்கணும்னு சொல்லியிருக்க மாட்டேன், மிதி மிதி மிதிக்கணும்னு சொல்லியிருப்பேன்.
இல்ல, என்ன ரொம்ப ரொம்ப பிடிக்குன்னு சொல்லி சிரிச்சியே.
திவோன மஞ்சள் உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நாங்க என்னன்னா என்னை பிடிச்சி கடிச்சு வச்சாலும் கடிச்சு வச்சிருவேன். நான் போறேன்.
போ அந்த கண்ணி, நீ ரொம்ப மோசம். நீ தானே என்ன பிடிக்கணும் என் கனவுல சொன்ன.
என்ன கனவுல வந்தனா? முட்டை கனவு. உன் கனவுல நான் எப்படி வந்தேன்? என்ன கடத்திட்டு போனியோ?
என்ன நான் கடத்தினா? மெதுவா பேசுமா, யாருக்காதெல்லாம் வந்தா எனக்கு குமர் கஞ்சி காசிடுவாங்க.
ஓஹோ, இப்ப என்ன கடத்திட்டு போக தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தியோ?
கடத்திட்ட கடத்திட்டன்னு சொல்லாத பக்கி பதறுது.
ஐயோ, யாராவது வாங்கலாம்.
வாய மூடு அந்த கண்ணி.
இல்ல இல்ல, எனக்கு பயமா இருக்கு. என்ன தூக்கிட்டு போக தான் வந்திருக்க. பாவி பையில கடங்காரா, நீ நல்லாவே இருக்க மாட்டேன்.
வாய மூடு தாயா, உன்னை தூக்கிட்டு போக வரல, கடத்திட்டு போக வரல. அங்க பாரு.
என்ன நடக்குது?
எனக்கும் தெரியல.
என்ன காவலுக்கு நிக்கிறியோ? இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
இதற்கு பெயர் தான் காதலாம்.
உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொன்னே இல்ல.
நோ நோ நோ, அதெல்லாம் எந்த கடையில விக்குது?
போடா மாமா பயிரே.
அடி பாவி, என்ன வார்த்தை சொல்லிட்ட? சொல்லாலே குத்த கூடாது ரோசா பூவே, என் இதயம் ரொம்ப வலிக்குது.
ஆமா, கத்தியால தான் குத்தி இருக்கணும்.
அந்த கண்ணி அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்புறம் மலர், மாமா உன்னை பொண்ணு பார்க்க வரட்டுமா? கனவுல டீ கொடுத்த, எனக்கு டீ பிடிக்காது, காஃபி கொடு என்ன?
என்ன பொண்ணு பார்க்க வரியா? வாடி, அதான் உனக்கு கடைசி நாள். காஃபி தானே போட்டுடுவோம். பாலுக்கு பதிலா பாட்டாய காப்பி போட்டு தானே சந்தோஷமா குடி.
அடி கொலகார பாவி, என்ன கொல்லாம விட மாட்டியா? நிலா,
உங்ககிட்ட சொல்லக்கூடாதுலாம் இல்ல.
இங்க பாரு நிலா, மனசுக்குள்ள வச்சிருந்தா என்ன கஷ்டமா தான் இருக்கும். சொன்னாதானே எனக்கு தெரியும். உனக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும்.
யார்கிட்ட சொன்னாலும் பாரம் குறையாது. நானும் எவ்வளவுதான் தாங்குவேன். கடவுள் எனக்கு நிறைய கொடுத்துட்டாரு. இதுக்கு மேல கொடுத்தா என்னால தாங்க முடியாது. என்கிட்ட பலம் இல்லை. என் மனசே உடஞ்சு போச்சு. நானும் எவ்வளவுதான் தாங்குவேன், என்னால முடியல.
நிலா, யாருன்னு எதனா சொன்னாங்களாமா?
யார் என்ன சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. அதெல்லாம் எனக்கு பழகிடுச்சு.
நிலா, நீ பேசுறப்பே தெரியுது வாழ்க்கையை எந்த அளவுக்கு வெறுத்து பேசுறேன்னு. நான் உனக்கு எப்படி புரிய வைப்பேன்?
எங்க மாமா இருக்காருல்ல.
யாரு சொல்ற?
உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது என் அத்தை பையன்.
சொல்லு, அவன் என்ன பண்ணா?
அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, இல்ல நான் செத்துருவேன்னு சொல்றாரு.
ஏன் நிலாவையா தொல்லை பண்ணிட்டு இருக்க? மவனே, உனக்கு இருக்குதுடா. அப்புறம் நீ என்ன முடிவு எடுத்திருக்க?
என்ன கேக்குறீங்க?
இல்லம்மா, உன் முடிவு என்னன்னு கேட்டேன்.
என்னை பத்தி தெரிஞ்சு இப்படி கேக்குறீங்க?
உங்களை பத்தி எனக்கு என்ன தெரியும்? நீங்க சொன்னீங்களோ?
ஓ, உங்களுக்கு எதுவும் தெரியாதுல்ல?
ஆமா.
சரி, உங்களுக்கு தெரியாமையே இருக்கட்டும்.
நிலா, உங்க சுமையை நானும் சேர்ந்து சுமக்கிறேன். இப்ப மட்டும் இல்ல, வாழ்நாள் முழுவதும் உங்க கூடவே இருக்கணும். உங்களுக்காக நான் இருக்கேன். நிலா,
எனக்காக யாரும் யோசிக்க வேண்டாம். எனக்குள்ள இருக்கிற வலி வேதனை எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். அதனால நானே அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு போறேன். நான் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பல. நான் இப்படியே இருந்துடுறேன். என்னை புரிஞ்சுக்கோங்க. என்னை விட்டு போயிடுங்க. நான் தனியா இருக்கணும்.
அப்படின்னு பார்த்தா இது காரணமே நான் தான். உனக்காக நான் இருக்கேன்டி. நீ வேற நான் வேற இல்லடி. உனக்கு வலிச்சா அது எனக்கும் தான் வலிக்கும். உன் நிலைமைக்கு நானும் தான் காரணம். ப்ளீஸ் நிலா, என்னை புரிஞ்சுக்கோ. லாஸ்ட் வரைக்கும் உன் கூடவே இருக்கணும். உன்னை விட்டுட்டு நான் எப்பயும் போக மாட்டேன். இது சத்தியம். கடைசி வரைக்கும் இருப்பேன். ஆயுசு முழுக்க உன் கூட சேர்ந்து வாழணும் நிலா.
உயிரே உன் உயிரென நான் இருப்பேன் அன்பே, உன் இதழினில் நான் சிரிப்பேன்.
நிலா, எனக்கு எதுவும் ஆகாது, என் உயிர் வாங்கிட்டு இருக்கு.
உயிரே உன் உயிரென நான் இருப்பேன் அன்பே, இனிமேல் உன் இதழினில் நான் சிரிப்பேன்.
நிலா, நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், அதை நான் தொலைச்சிட்டானே இருந்தேன். ஆனா இப்போ நீ என் கையில இருக்க, உன்னை பத்திரமா பார்த்துப்பேன்.
இதமாய் உன் இதயத்தில் காத்திருப்பேன் கனவே.
நீ கவலைப்படாத நிலா, நான் இருக்கேன். ஏய் மலர், நீ மலரா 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 நான் எந்தன் பேரை பூவாசம்.
தொடப்ப கட்ட.
ஏய் ஆந்துக்க, நீ போகாத, கொஞ்ச நேரம் இரான்.
எதுக்கு உனக்கு பால் ஊத்த போறாங்களா?
உன் கையால ஊத்துனா எனக்கு ஓகே தான். மலர், உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ஐயோ அத்தை, ஏ ஓனமஞ்சு, நீ ஒன்னும் சொல்ல வேணாம், ரெண்டும் சொல்ல வேணாம், நான் போறேன்.
நீ முன்னாடி போனா நான் பின்னாடி வரேன்.
ஏ பானு, அங்க பாருடி, எவனோ மலர்கிட்ட வம்பு பண்றான். உனக்கு இப்ப நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆந்துக்க நீ, எனக்கு இப்பதான் நேரம் நல்லா இருக்கு.
ஆய மூடுடா பண்ணி.
ஏய்
பி
சி
டி
இந்த கந்த செருப்பு.
எக்கோ,
யாருக்கு யாருடாக்கா மூஞ்ச முகரெல்லாம் பேத்து எடுத்துருவேன்.
டேய் பண்ணாடா, உனக்கு எவ்வளவு கொழுப்புனா எங்க ஊர் பொண்ணு கிண்டல் பண்ணுவ?
எந்த ஊருடா நீ? பொண்ணு கிட்ட கல்யாணம் பண்ணிட்டு இருக்க, உன்னை சும்மா விடக்கூடாது. கரணி, அந்த உருட்டு கட்டையில இவன் மண்டை பொளந்துடலாம்.
எக்கோ, என்ன தெரியல?
நான் உனக்கு அக்காவாடா பண்ணாட? நீ என்ன உலகம் ஃபேமஸா? உன்னை பார்த்தோன்னே தெரியுதுக்கு.
என்னடி பாத்துட்டே இருக்கான்? அவன் கையை காலை உடைச்சு அடுப்புல வைக்காம விடக்கூடாது.
குட்டக்கா, உங்களுக்கு என்ன தெரியலையா?
டேய்
அக்கா விடுங்கக்கா, எனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான்.
மொள்ள மாதிரி பொண்ணுகிட்ட கல்யாணம் பண்ணுவோம் கேட்டா தெரிஞ்ச பொண்ணு சொல்ல வேண்டியது. இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க?
ஐயோ, என்ன விட்டுருங்கக்கா.
உன்னெல்லாம் தொடப்பட்ட பிய பிய அடிக்கணும்.
அக்கா வலிக்குதுக்கா, விட்டுடுங்கக்கா.
உன்னை விடணுமா? உன் வாயில சாணி கரைச்சு ஊத்தணும், அப்பதான் பொண்ணுங்கிட்ட தப்பா பேச மாட்டேன்.
ஐயையோ, என்ன விடுங்கக்கா. அக்கா என்ன பண்றீங்க? அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க? அவனை எதுக்கு போட்டு அடிக்கிறீங்க?
தம்பி நீங்களா?
என்ன தெரியுமா உங்களுக்கு?
ஆமா தம்பி, உங்க அண்ணன் இந்த ஊர் பொண்ணு தான் கல்யாணம் பண்ண போறாரு.
ஆமாக்கா, என்னக்கா இதெல்லாம்? வாடா நல்லவனே, இந்த பஜாரிங்க நீ பேசுறப்போ வரல, நான் பேசுறப்ப எங்கிருந்து தான் வந்தானுங்களே தெரியல. என்ன அடி.
தம்பி, இந்த மூதேவி என்ன பண்ண தெரியுமா? எங்க ஊர் பொண்ணு தப்பா நடந்து பாத்துட்டான்.
ஐயோ அக்கா, நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க.
இல்ல தம்பி, நாங்க வரப்போற பொண்ணுகிட்ட கலாட்டா பண்ணிட்டு இருந்தோம். அந்த பொண்ணு பயந்தடிச்சு ஓடுது.
அக்கா அவன் அப்படின்னா பண்ண மாட்டான்க்கா, பாவங்க, அவன் என் அத்தை பையன் தான்.
இங்க பாருடா பணங்க மாட்டியா, அந்த தம்பி மூஞ்சி கோசம் தான் உன்னை விட்டுட்டு போறேன். இன்னொரு டைம் பொண்ணுகிட்ட கிண்டல் பண்றதை நான் பார்த்தனும், என் கையில தான் உனக்கு சாவு.
சரிக்கா, தேங்க்ஸ்க்கா. நெட்டக்கா, உங்க புருஷன் ரொம்ப பாவம்க்கா.
என்னடா எதுக்கு அப்படி சொல்ற?
இல்லக்கா, என்னையே போட்டு இந்த வெளு வெளுன்னு வெளுக்குறீங்களே, அவரு வெளு வெளுன்னு வெளுத்து புழிஞ்சு காய வச்சுட்டு இருப்பீங்களக்கா.
ஏய் கோண வாயா, உன் வாயை உடச்சிருவேன்.
டேய் குரங்கு, வாயை மூடு. சாரிக்கா.
என்ன தம்பி இந்த பக்கம்?
இது என்னடி கேள்வி? தம்பி உங்க அண்ணிய பார்க்க வந்தீங்க?
இல்லக்கா, என் ஃப்ரெண்டு இந்த ஊர்ல தான் இருக்கான், அவனை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஃப்ரெண்டா பாத்துட்டீங்களா?
பார்த்துட்டுங்கக்கா, பார்த்துட்டு தான் கிளம்பணும்.
சரி தம்பி, உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
சந்தோஷ்கா.
அப்படியா தம்பி, அது என் அக்கா பையன்தான்.
நீங்க தான் உங்க சித்தியா? உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கான்.
அப்படியா தம்பி?
ஆமாங்க அத்தை, நான் போயிட்டு வரேன்.
சரி தம்பி.
பானு, இந்த தம்பியை பார்த்தா நல்ல பையனா இருக்குல்ல?
ஆமாண்டி சரண்யா.
இப்படி ஒரு பையன் நிலாவுக்கு கல்யாணம் பண்ண வச்சா நல்லா இருக்குல்ல?
ஆமா, நம்ம கையில என்ன இருக்கு, வா போகலாம். ஆமா, அந்த தம்பி உன்னை அத்தனை தானே சொல்லிட்டு போனா?
ஆமாண்டி, லாஸ்ட் அப்படிதான் சொல்லிச்சு. ஏன்னா வாய் தவறி சொல்லியிருக்கோம். வா போகலாம்.
பொம்பளைங்களா இவளுங்க, பிசாசுங்க, என்ன அடி அடிக்கிறாங்க தெரியுமா? டேய் அபி, என்னை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருந்தாங்க, நீ எங்கடா போன? இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு இருந்தா என் உயிரே போயிருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். பஜாரிங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல மச்சான். டேய்ங்க பாவம் உங்க புருஷமாருங்க. டேய் நான் வாங்கிட்டு தான் புலம்பிட்டு இருக்கேன், நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க? அம்மா நீ எங்க போன? அதுவா மச்சான், என் பொண்டாட்டி பாக்க. டேய் நீ ரொம்ப ஓவரா போறடா, என் வாயில நல்லா வருது. போட, நானும் இங்க டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற. துவரைக்கு அப்படி என்ன டென்ஷன்? நான் நிலா கழுத்துல தாலி கட்டிட்டேன். என்ன தாலி கட்டிட்டியா? தாலி கட்டிட்டு வந்துட்டு ஏதோ கையில கயிறு கட்டின மாதிரி வந்து சொல்ற. என்னடா சாதாரணமா சொல்ற? நீ தாலி கட்டி ஏன் சோழியை முடிச்சிட்ட, என்ன உயிரோட சமாதி கட்டலான்னு பிளான் பண்ணிட்ட. இப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு தானே சொல்லுவாங்க. ஐயோ கடவுளே, உன் கூட வந்து நான் படாத பாடு பட்டுட்டு இருக்கேன். இன்னும் என்னெல்லாம் பண்ண காத்துட்டு இருக்கியோ?